2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியசம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, என் வீரசதி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதன் மணிகண்டராஜாயை வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாதசனி போயிட்டு இருக்குது. இந்த பாதசனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது பாதகத்தை விளைவிக்குமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க, பாதங்காலில் அடிபடும், காலில் அடிபடும், இதான் பாதசனிங்கிற மாதிரி. அப்படி இல்லை, பாதகத்தை விளைவிக்கக்கூடியது அமைப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன முன் ஜென்மத்தில் பாதகம் பலருக்கெல்லாம் பண்ணீங்களோ, யார் யாருக்கெல்லாம் நம்ம வந்து வச்சு செஞ்சோமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கணக்கெடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் அந்த நன்மை தீமைகளை பலனை கொடுப்பார். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த பாதக சனி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு மத்தியமான நிலையில் போகணும், நல்ல முறையில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வருடந்தோறும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏழரை சனி நிறைவு பெற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, சனிக்கிழமை கண்டால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எள்ளு தீபம் போட்ட பொட்டணத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல நிலை ஊற போட்டு நம்ம சனீஸ்வர பகவானுக்கு தீபம் போடுறது, எள்ளு கலந்த சாதம் காகத்துக்கு வைக்கிறது, மாற்றுத்திறனாளிகள் மொண்டி முடவர்களுக்கு, ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி ஆளுங்களும் நம்ம வந்து உதவி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது சிறப்பான பலனாக நம்மளுக்கு ஒரு பரிகாரமான நிலையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உப்பு கொண்டு மிளகு கொண்டு இரும்பு விளக்கு இந்த மாதிரி நிறைய பரிகாரம் இருக்குதுங்க. ஆனால் அத்தனையும் சொல்லிட்டு தான் டைம் பத்தாது. ஓகேங்களா? ஆனால் நேர்முகமாக பார்க்கும்போது ஆன்லைன் பார்க்கும்போது நம்ம பேசிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அப்படி பலனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? Right, okay. பலனுக்கு போயிடலாங்கிற முன்ன விவரத்தை முன்னுரை பார்த்துட்டு நம்ம பலனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 கூடையும் 2 கூடையும் சனீஸ்வர பகவான் தானுங்க. அப்போ மகர சனி தான் ராசி அதிபதி. ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாமி 2ல் ராசிக்கு 2 கும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 1ஆம் பாதத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா 3 கூடையும் 12 கூடையும் வக்கரப்பட்ட குருவோட சாரத்தில் தான் இந்த அவங்க ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சார் 2ல் போய் அது குடும்பஸ்தானங்கிற இடத்துல போய் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஆட்சி பெறார் அவரோட சாரத்தில். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடையும் 12 கூடையும் குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடையும் மீன குரு தன் சாரத்துக்கு 5ல் ராசிக்கு 5 ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரோகிணி 3ஆம் பாதத்தில் இந்த ராசிக்கு 7 கூடிய சந்திரனோட சாரத்தில் தான் அவர் வக்கரமாகி பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த வேலை பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து ஆட்சி பெற்று இந்த காலகட்டங்களில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போ ஆட்சி பெற்று பயணிச்சுட்டு இருக்காரு. என்ன சாரத்தில் போயிட்டுருக்காரு? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஆயில்யம் 2ஆம் பாதத்தில் போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் 12 கூடையவன் தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாந்துக்கு 6ல் ராசிக்கு 5ல் ரிஷபத்தில் அதே நிலையை தான் பெறுறாரு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 4 கூடை 11 கூடை இந்த ராசிக்கு சுகாதிபதி அந்த பாதகாதிபதி லாபாதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். சுகாதிபதி சொல்லக்கூடிய மேசவை பார்த்தீங்கன்னா தன்சாமி 3ல் ராசிக்கு 6ல் புனர்பூசம் 1ஆம் மாதத்தில் அவர் வந்து பயணிச்சுட்டு இருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னா 3 கோடி 12 கோடி சாரத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போ அது 11 கோடி விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன்சாமி 8ல் ராசிக்கு 6ல் மிதுனத்தில் அதே சாரத்தில் பொசிஷனாக வக்கரமாகி பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து குரு வக்கரப்பட்ட சாரத்தில் அவருக்கு வக்கரப்பட்டு பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 கோடி 10 கோடி சுக்கிர பகவான். அப்போ அந்த 5 கோடி வந்து பார்த்தீங்கன்னா தன் சாரத்துக்கு 11ல் ஓகேங்களா? தன் சாணத்துக்கு 11ல், ராசிக்கு 3ல், மீனத்தில், ஓகேங்களா? உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில், அதாவது 1 கூட 2 கூட சாரத்தில் அவர் பயணிச்சிருக்காரு. கூட ராகும் உத்திராட 1ஆம் சாரத்தில் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரே சாரத்தில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. 10 கூட துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு 6ல் ராசிக்கு 3ல், ஓகேங்களா? அப்போ ராசிக்கு 3ல் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீனத்தில் அது உத்தரசா அதே சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 கூட 9 கூட யார்? புதன் பகவான். அப்போ அந்த 6 கூட புதன் பகவான் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு 8ல் ராசிக்கு 1லேயே பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசிலேயே பார்த்தீங்கன்னாக்கா அவர் திருவோணம் 1ஆம் பாதத்தில் அந்த 7 கூட சாரத்தில் ஆட்சி போட சந்திரனோட சாரத்தில் இப்போ பயணித்து அந்த 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ 6 கூடையவன் 9 கூடையும் அவரே வராரு. ஓகேங்களா? Right, okay. அப்போ 9 கூடையவன் கன்னி புதன் தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 1ல் அதே நிலையை பெறார். அப்போ 8 கூடிய சூரியன் சிம்ம சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 1ல் அதே திருவோணம் 4ஆம் பாதத்தில் இருந்து அந்த 7ஆம் இடத்தை சூரிய உதயத்தி யோகத்தை அந்த 7ஆம் இடத்தை பார்க்குறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் உத்தரம் 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். 3ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உத்திரட்டாதி பாதம் 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்படி பலன் போயிடலாங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன பலன் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் அது வந்து 3 கூடையும் 12 கூடையும் சாரத்திலேயே தான் சரி போயிட்டு இருக்கு. அது குருவோட பாதத்துலேயே. அப்போ என்ன பண்ணுவோம் நம்ம மீண்டும் மீண்டும் போன மாதம் சொன்னது இந்த மாதம் என்ன சொல்ல போகிறோம்? முயற்சி பண்ணுங்கள். வருமானத்துக்கு நீ எந்த அளவுக்கு முயற்சி பண்ணால் அந்த அளவுக்கு நீ வருமானத்தை நீங்கள் பெறுவீங்க, வாழ்வாதாரத்தை பெறலாம். அப்போ சிறு பயணம் தூரத்து பயணமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, ட்ராவல்ஸ் ஓட்டுறவங்க நல்லா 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 இருக்கும். ஐந்து பயணிக்கிறவங்க, ஊருக்கு ஊர் பயணிக்கிறவங்க, ரயிலில் பயணிக்கிறவங்க, ஃப்ளைட்டில் பயணிக்கிறவங்க, கனரக வாகனத்தில் பயணிக்கிறவங்க, சிறு வண்டியில் பயணிக்கிறவங்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நல்ல ஒரு வருவாய், நல்ல சிறப்பு கிடைக்குமா கிடைக்கும். அது குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தூரத்து பயணம் போகிறது வர்றது சிறப்பாக இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அதுக்கு ஏற்ற விரையும் அதுக்கு ஏற்ற பயணம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குமான இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது பாவக பரிவர்த்தனை இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அதாவது 5 கூடையும் 3 கூடையும் பாவ பரிவர்த்தனை இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி அந்த அமைப்பு இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதாவது குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்களோ உங்கள் குழந்தைங்க நல்லா முயற்சி வெற்றி பெறுவாங்க. அதேமாதிரி எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி குலதெய்வத்தை நம்ம வழிபடுறோமோ அந்த அளவுக்கு குலதெய்வ நம்ம அனுகிரகத்தை நாம் வந்து பெறக்கூடிய ஒரு சிறப்பாக இருக்கும். அது இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம இளைய சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டங்களில் காதல் திருமணம் இந்த மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதே மாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவர் விளையாட்டுத்துறையில் அவங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும், அமைப்பு கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இளைய சகோதர சகோதரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியமெல்லாம் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் ஆகிட்டுனா கல்யாணம் மேரேஜில் ஆகி ஒரு லெவலில் இருக்கிறவங்க இளைய சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகருக்கு ஜாதகருடைய இளைய சகோதர சகோதரிகளுங்க நல்ல ஒரு பாயிண்ட் அப் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாடி வீடு ஒரு இந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிச்சாக இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு செண்டு வாசனை, ஒரு ஜவ்வாது, இந்த மாதிரி ஒரு வாசனையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி அந்த நம்ம இருப்பிடத்தை நம்ம கம கமன்னு வச்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குமானா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்களில் வீடு வண்டி வாகனத்து மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கணும். நம்ம வந்து வண்டி வாகனத்தை பொறுப்பாக கரெக்டாக பயணிக்கணும். நம்ம வந்து ஒன்று இடிச்சிருவோம், இல்லை நாம் நம்ம மேலே வந்து ஒரு வந்து மோதிரும். இந்த மாதிரி ஏதோ ஒரு முடிஞ்சுன்னா அது ஒன்று நம்ம காசுக்கு வரையும் இல்லை நம்ம உடம்புக்கு வரையும் இந்த மாதிரி ஏதோ நம்ம பிரச்சனை கொடுக்கும். அது மாதிரி பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. அப்போ கடனுக்கு நம்ம வண்டி எடுத்து நம்ம ஓட்டுறதா இருந்தாலும் சரி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கடனுக்கு வீடு நம்ம வாங்குறதா இருந்தாலும் சரி, அல்ல வாடகைக்கு அல்லது போய்க்கிறதுக்கு நம்ம வந்து பணத்தை ஒரு பக்கம் வாங்கி ஒரு பக்கம் நம்ம போடுற மாதிரி அமைப்புகள் நம்ம இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் பார்த்து நிதானமாக சூதானமாக தான் பண்ணணுமே தவிர எடுத்துமா கமுத்தமாக பண்ணிடக்கூடாதுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் வண்டி வாகனத்தில் நம்ம தூரத்து பயணம் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாயாருக்கும் சரி, நம்மளோட உடல்நிலையும் சரி, அதுக்கு உண்டான மருத்துவம் இதெல்லாம் பார்க்கக்கூடிய நிகழ்வாக இந்த மாதம் இருக்குமான்னு கேட்டால் இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகள் அந்த காலகட்டங்களில் என்ன ஒரு பாயிண்ட் இருப்பாங்க அப்படின்னாக்கா ஏதோ ஒரு வீண் வம்பு பிரச்சனை மாட்டிக்க தருணமாக இருக்கும். அதனால் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கும். ஸோ சூதனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மூத்த சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டங்களில் ஒரு கோர்ட்டில் ஒரு விஷயம் நடக்குது, ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, அவங்க விஷயமா பர்சனலாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் அதை அணுகணுமே தவிர எடுத்தமாக கவுத்தமாக அதை அணுகிடக்கூடாது. ஓகேங்களா? கொஞ்சம் பார்த்து உஷார் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் திருமணம் அப்படி சொல்லக்கூடிய அமைப்பு வந்து காலகட்டத்தில் அந்த யோகங்கள் அந்த அமைப்பில் மகராசி மாதங்கள் இல்லைங்க. அது ஒன்றும் ஸ்டெப் நீங்கள் எடுக்க வேண்டாம். அப்படி நடந்தது அப்படின்னாக்கா ஏற்கனவே ஆல்ரெடி தொடர்பு வந்து பழக்கம் இருந்து பிரச்சனையாகி வலி வேதனையாகி பஞ்சாயத்தாகி அந்த மாதிரி ஆன கல்யாணம் ஆகுமே தவிர நேர்முகமாக நான் நல்ல விதமாக பார்த்து பண்ணுற கல்யாணம் இந்த மாதங்கள் நடக்குமான்னு கேட்டால் நடக்கக்கூடிய அந்த தருணங்கள் இந்த வாய்ப்பு இந்த மாதங்கள் இல்லைங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஆட்களை வச்சு நம்ம தொழில் பண்ணுறோம். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து காலகட்டங்களில் ஆட்கள் வந்து அந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க ஆட்கள் தேடி வருவாங்க. அது மூலிமா நல்லா வருவாய் கிடைக்கிறதுக்கான பாயிண்ட் இருக்குது. இப்போ மருத்துவ வச்சுருக்கிறோம், கிளினிக் வச்சு நடத்துகிறோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வச்சு நடத்துகிறோம். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒர்க் பார்க்குறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மெடிக்கல் ஷாப்பு இந்த மாதிரி அமைப்பெல்லாம் காலகட்டங்கள்லாம் புதுசாகவும் தேடி வரும். அது பழசாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு அமைப்பாகவும் வரக்கூடிய ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த ஒரு துறையில் இருக்கவும் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த மகர ராசி அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி திருமண காலங்கள்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா ஏழாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறாரு, ஆனால் நல்ல விதமாக இருக்குது. ஆனால் 6 கோடி 9 கோடி ஆட்சி பெற்றாலும் பார்த்தீங்கன்னா அந்த 6 கோடி 9 கோடி பார்க்குறாங்க. அப்போ என்னங்க, அப்போ பிரச்சனை பாதி, நான் பாக்கியம் பாதி, அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ வர கல்யாணங்கள் சிறப்பாக நடக்கும். கவனத்தோடு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நாம் ஏற்படுத்தி நடத்திக்கணும். ஓகேங்களா? இப்போ வரக்கூடிய வரன் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு சிறப்பான வரனாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் உள்ளவங்க வருவாங்க. அதே மாதிரி சர்வீஸ் வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களாகவும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கலப்படமாக நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க, ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் அந்த அமைப்பு இருக்குமான இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வீண் குடசல், அதாவது வீண் குடசல், வீண் அவமானம் அவப்பெருக்களும் கொஞ்சம் கொஞ்சம் எதிரிகளாக கொஞ்சம் வரும். அக்கம் பக்கம் எதிர்ப்புகள் இதெல்லாம் வரக்கூடிய தருணமாக இருக்கும். அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் கல்யாணம் ஆகிடுச்சு, நமக்கு அதனால் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் வீண் சங்கடங்கள் வீண் பிரச்சனைகள் வரும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி பெற்றிருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத சண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேஷன் பஞ்சாயத்து போயிடுவாங்க. இல்லை இவங்க போய் எதிரோ எதிர் குடும்பத்தை தலையிட்டு மாட்டிக்குவாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உஷாராக சூதனமாக இல்லைனாக்கா நம்மளுக்கு வீண் பிரச்சனை வரக்கூடிய சூதனமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழில், மூலிகை சம்மந்தப்பட்ட தொழில், ஓகேங்களா, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க, சிறப்பாக இருக்குது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா தர்மகர்த்த காரியகர்த்த பதவிகளும் உங்களுக்கு தேடி வரும். இப்போது பூஜா ஸ்டோரு, ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழில் எதுவாக இருந்தாலும் தூரத்து பயணம் ட்ராவல்ஸாக இருக்கட்டும், பெரிய கல்லூரி ஸ்தாபனமாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு பெரிய பொறுப்பு ஏற்கக்கூடிய தகுதி உள்ள ஆளாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இதெல்லாம் தேடி வரக்கூடிய பதவியாக இருக்கக்கூடிய, தேடி வரக்கூடிய வேலையாக இருக்கக்கூடிய அமைப்பு அந்த காலங்களில் வருங்க. ஓகேங்களா? அப்போ தேடி வரக்கூடிய உங்களுக்கும் அந்த தேடி வந்து வீட்டுக்காக கட்டக்கூடிய இந்த மாதிரி அமைப்புகள் ஒரு நாள் காரணத்தும் அமைப்பு. இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட சரி, பெரிய கல்லூரி, அதே அறக்கட்டளை ஸ்தாபனம் இதெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஒரு பெரிய பூசாரியாக இருக்கிறோம், பெரிய ஐயராக இருக்கிறோம், பெரிய லீடர்ஷிப்பாக இருக்கிறோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீக தொடர்புல ஒரு குலதெய்வ தொடர்புல வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஏதோ ஒரு இணக்கமான ஒரு பாயிண்டை பொறுத்து தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி காலம் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வாய்ப்பு வரும். ஆனால் ஒரு கடன் வம்பு வழக்க மட்டும் மாட்டிடாதீங்க. ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான டைம் ஓடிட்டு இருக்குது. எவ்வளோ சொல்ல வேண்டியிருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல முடிச்சுக்குவோம். உங்களுக்கு கோச்சார பலன் தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஜனனகால ஜாதகத்துக்கு மேற்கொண்டு பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, உங்களிடம் உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெய்வேல், MA ASTRO. நன்றி, வணக்கம்.